Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி வந்து நம்ம சேப்பங்கிழங்கு வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வந்து 1/4 கிலோ. இதுக்கு வந்து நல்லா 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தனி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், கடலை மாவு வந்து ஒரு 3/4 கப்பு, இதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு. வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சேப்பங்கிழங்கை நான் நல்லா மசிச்சிட்டேன். இதில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இதிலே வந்து பச்சை மிளகாய், நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுடலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுட்டு இதை கொஞ்சம் நல்லா இப்படி பெசரி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். நம்ம இதில் தண்ணியே விட வேணாம். இந்த சேப்பங்கிழங்குல இருக்கிற அந்த ஈரப்பதமே நம்மளுக்கு கரெக்டாக போயிடும். இந்த அரிசி மாவையும் போட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடலை மாவை போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதிலே வந்து பொடியாக நறுக்குன இஞ்சி துண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த மாவை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து வடையாக போட்டு எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து வடை அளவுக்கு நம்ம ஒன்று ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம இது போல் வச்சுக்கலாம். தட்டில் ஒன்று ஒன்றா இதே போல் வச்சு நம்ம ஒன்று ஒன்றா தட்டி கடாயில் போட்டுடணும். இது வந்து நல்லா ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. இப்போ நம்ம ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம். நல்லா எண்ணெய் காஞ்சி போயிடுச்சு. இப்போ இந்த வடையை நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த வடை நல்லா உளுந்து வடை மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியும் கூட நம்மளுக்கு.
இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம திருப்பி போடலாம். இப்போ நல்லா இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுட்டோம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள் இந்த வடை. இதை நல்லா எடுத்துடலாம் நம்ம. இதே போலவே நம்ம எல்லாம் போட்டு எடுத்துடலாம் வடையை. எல்லா வடையும் இதே போல் போட்டு நல்லா மொறு மொறுன்னு சுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா திருப்பி போட்டுடலாம் இந்த வடையை. அவ்வளோதான். இதுவும் மொத்தமாகவும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போது இந்த சேப்பங்கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம கடலை மாவு வடை, கடலைப்பருப்பு வடை, உளுத்தம் பருப்பு வடை இப்படியெல்லாம் செஞ்சுருப்போம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சேப்பங்கிழங்கு வடை நம்ம செஞ்சுருக்கோம். இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லா கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.